வணக்கம் நேயர்களே, நம்ம பார்க்க போகிறது வாழைக்காவை வச்சு கோலா உருண்டை குழம்பு செய்ய போகிறோம். வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு தான் செய்ய போகிறோம். இப்போ நம்ம அது எப்படின்னு பார்க்கலாம். வாழைக்காயை நம்ம குக்கரில் வச்சு ஒரு 3 விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம குக்கரில் இதை வந்து ஒரு விசில் விட்டு ஒரு 2 விசில் விட்டு எடுத்துக்கலாம். அதுக்கு நான் 2 கைப்பிடி சின்ன வெங்காயத்தை உரித்து வச்சுருக்கேன், 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பாதி சின்ன வெங்காயத்தை கட் பண்ணிக்க போகிறோம். பாதி சின்ன வெங்காயத்தையும் இந்த 2 தக்காளி அது கொஞ்சம் மசாலாலாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்க போகிறோம். என்னென்ன அரைக்கங்கிறத இப்போ பார்த்துடலாம். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம், சின்ன வெங்காயமும் போட்டுக்கலாம், பெரிய வெங்காயமும் போட்டுக்கலாம், உங்கள்கிட்ட இருக்கிறத. 2 தக்காளியும் கட் பண்ணி அதில் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் பூண்டு, 2 இஞ்சி துண்டு. இதெல்லாம் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை நம்ம எல்லாம் அரைச்சிட்டு வந்தாச்சு எல்லா மசாலாவும். இதில் வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு அஞ்சுத்தையும் வச்சு அரைச்சி இதை எடுத்தாச்சு. இப்போ நம்ம அடுத்தது இதுக்கு கொஞ்சமாக வெங்காயம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வச்ச வாழைக்காய் நல்லா வெந்துருச்சு. இப்போ இந்த வாழைக்காயை நம்ம உரித்து மசிச்சு எடுத்துக்கலாம்.
3
பாருங்கள், நம்ம வெந்த வாழைக்காயை உரித்து எடுத்துக்கலாம்.
3
தோலையும் நம்ம தோல் தனியாக, வாழைக்காய் வெந்தது தனியாக கட் பண்ணிட்டோம். இதை நல்லா இப்போ நம்ம மசிச்சிக்க போகிறோம். அது சூடாக இருக்கிறதுனால நான் கொஞ்சம் கட் பண்ணி விடுறேன். மசிஞ்சிடுச்சு. இப்போ நமக்கு தேவையான மசாலாவை சேர்த்துடலாம்.
3
பாருங்கள், இதில் நம்ம கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம், கொஞ்சம் கடலை மாவு சேர்த்துக்கலாம்.
3
கட் பண்ண புதினா, கட் பண்ண மல்லி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக சின்ன வெங்காயம்,
3
கொஞ்சமாக கரம் மசாலா, கொஞ்சமாக மட்டன் மசாலா,
3 3
தேவையான அளவு உப்பு, காரத்துக்கு ஏற்ப தனி மிளகாய் பொடி.
3.
பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
அரிசி மாவு கடலை மாவுலாம் சேர்க்கும்போது நமக்கு வந்து உருண்டை வந்து நல்லா மொறு மொறுன்னு வரும். இதை நம்ம சிறு சிறு உருண்டைகளாக இப்படி உருண்டி எடுத்துடலாம். இது எல்லாத்தையும் நம்ம உருண்டி எடுத்துட போகிறோம். இப்போ
1,
உருண்டைகளை உருண்டுவதற்குள் நம்ம வந்து குழம்பு தாளிச்சிடலாம். அதில் பட்டை கிராம்பு தாளிச்சிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம், சின்ன வெங்காயம் நான் சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை கொத்தமல்லியும் நம்ம சேர்த்துக்கலாம்.
2, 3.
நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டு சோம்பு சீரகத்தை இதில் கொட்டிடலாம். பச்சை வாசனை போக இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சம் மிளகாய் பொடி காரத்துக்கு, கொஞ்சமாக மல்லிப்பொடி, கொஞ்சமாக ஜீரக பொடி. பாருங்கள், மசாலா வந்து நல்லா வதங்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம மிக்சி அந்த ஜார் கழுவி தேவையான அளவு தண்ணியை நம்ம குழம்புக்கு சேர்த்துடலாம். தேவையான அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு கல்லுப்பு நான் சேர்த்துக்கிறேன். கோலா உருண்டை வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு வந்து கொதிச்சிட்டு இது நல்லா கொதிக்கட்டும். பச்சை வாசனை போக நம்ம அதுக்குள்ளே கொஞ்சம் ஒரு முடி தேங்காயை திருவி பால் எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்க, நம்ம வாழைக்காய் மசாலாவை நல்லா உருண்டைகளெல்லாம் உருட்டியாச்சு. உருண்டைகள் ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். குழம்பு கொதிக்குது பாருங்கள். அதுக்குள்ளே எங்கள் கேமராமேன் வந்து சாப்பிட போயிடுச்சு. அந்த பொண்ணு வர்ற வரைக்கும் நானே இந்த குழம்பை காட்டிகிட்டு இருக்கேன். அப்போ தான் நான் உருண்டைகளை பொரிக்கணும். நம்ம குழம்பு கொதிக்குது. இதில் நம்ம இப்போ தேங்காய் பாலை ரெடி பண்ணி கொண்டு வந்து ஊற்றிடலாம். அதுக்குள்ளே இன்னும் ஒரு கேமராமேன் வந்துட்டாங்க. நம்ம இப்போ தேங்காய் பாலை அரைச்சிட்டு வந்துடுறேன். எண்ணெயில் இந்த உருண்டைகளை நம்ம கோலா உருண்டையெல்லாம் பொரித்து எடுத்துடலாம். தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் வந்து குழம்புல சேர்த்துடலாம். நீங்கள் வந்து தேங்காவை அரைச்சி அப்படியே பேஸ்ட்டாகவும் போடலாம். நான் வந்து கொஞ்சமாக பாலை தான் ஊற்றிக்கிறேன். பாலை ஊற்றும் போது டேஸ்ட் வந்து நமக்கு கொஞ்சம் கூடுதலாகவே கிடைக்கும். அதனால் நான் தேங்காய் பாலாக எடுத்து ஊற்றிக்கிட்டேன். பாருங்கள், இப்போ நம்ம உருண்டைகள் வந்து ரெடி ஆயிடுச்சு. பொரிச்சாச்சு. பொரிச்ச உருண்டையெல்லாம் எடுத்துடலாம். இங்கெல்லாம் காமிக்காதாங்க. பாருங்க, இந்த உருண்டைகளும் பொரிஞ்சிடுச்சு. பொரிச்சாச்சு. நம்ம எடுத்துடலாம்.
பாருங்கள், நம்ம ஒவ்வொரு கோலா உருண்டையும் பொரித்து எடுத்தாச்சு. பாருங்கள், நம்ம ஒவ்வொரு கோலா உருண்டையாக எடுத்து ஒரு 2-3 ஈடாக எடுத்து நம்ம பொரித்து வச்சாச்சு. இப்போ நம்ம இதை வந்து குழம்புல சேர்த்துடலாம். குழம்பு வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் அந்த உருண்டைகளை போடும்போது அது வந்து உறிஞ்சிரும். அப்புறம் நமக்கு குழம்பே இல்லாத மாதிரி இருக்கும். குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வச்சுக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கிற கோலா உருண்டையை இதில் சேர்த்துடலாம். பாருங்கள், இது ஊற ஊற குழம்பு வந்து நல்லா இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ சுவையான அருமையான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சுவைச்சிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.